நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் விளையாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்தியர்கள் கட்டாயமாக இந்தியா ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. பாகிஸ்தான் அவங்க தான் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் விளையாட்டை விளையாட்டாக பார்க்குறவங்க மட்டும்தான் எந்த நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளையாட்டினுடைய தன்மையை ரசிப்பாங்க. அதே போல் ஃபுட்பால் எடுத்துக்குங்க, உலக நாடுகள் விளையாடுது, அதில் இந்தியா கிடையாது. ஆனால் அர்ஜென்டினான்னு ஒரு நாடு, அந்த நாட்டுக்கான ரசிகர்கள் அதிகம். குறிப்பாக இந்தியாவில் சொல்லணுன்னா கேரளாவில் ரசிகர்கள் அதிகம். மரடோனா அப்படின்ற அந்த ஒரு பிளேயருக்கான ரசிகர் கூட்டம்னு நம்ம அதை சாதாரணமாக சொல்ல முடியாது, வெறியர்கள் என்ன சொல்லலாம். மரடோனாக்கு அடுத்த நிலையில் மெஸ்ஸியை இப்போ கவனிக்கிறாங்க. அப்போது நம்ம இந்தியா விளையாடாத ஒரு விளையாட்டை நம்ம ரசிக்கிறோம் பார்த்தீங்களா, அர்ஜென்டினாவுடைய விளையாட்டை. அதுதான் உண்மையாகவே ஒரு ஸ்போர்ட்மேன்ஷிப், அதாவது ஒரு விளையாட்டு ரசிகன் அப்படின்னு நீங்கள் உங்களை சொல்லிக்கணும். ரசிகன் அப்படின்னா அந்த ஆணை குறிக்குது. நீங்கள் ஒரு விளையாட்டை ரசிக்கிற ஒரு பார்வையாளர் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அது இந்த நாடு அந்த நாடுன்னு இல்லாமல் அந்த விளையாட்டின் தன்மையை நீங்கள் கவனிச்சாதான் உண்மையாகவே விளையாட்டை நீங்கள் ரசிக்கிறீங்கன்னு அர்த்தம். கண்மூடித்தனமாக எந்த ஒரு நாடு ஜெயிக்கணும் அது எனக்கு தெரியாது அப்படின்ற ஒரு வெறி போது பாருங்கள், அது விளையாட்டை ரசிக்கக்கூடிய தன்மையிலிருந்து பக்க சார்புன்ற தன்மைக்கு போயிடுது. அதன் உச்சக்கட்டமாக ஒரு சிலர் இந்தியா விளையாடணும்னு சொல்லி யாகம் வளர்த்த செய்தியெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. விளையாட்டில் மட்டும்தான் அந்த ஜாதி, மொழி, மதம் எல்லாம் கடந்து அந்த விளையாட்டு ஒரு புத்துயிர். அந்த இடத்துல அந்த ஸ்போர்ட்ஸ் உள்ளே நீங்கள் முழு இன்வால்மெண்ட் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மறந்து அந்த விளையாட்டு மட்டும்தான் உன் மனசில் நிற்கும். அந்த ஒரு ப. ரஞ்சித் அவர்கள் இயக்கிய ஒரு திரைப்படம் இருக்குது, சார்பட்டா பரம்பரை. அந்த படத்தில் இந்த ஒரு தவறான முறையில் ஒரு பாக்ஸிங் ஒன்று பண்ணிவிடுவான் ஒருத்தவன். அவன் பேர் வந்து உங்களுக்கு தெரியும், டான்சிங் ரோஸ் கூட அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவான், நீ வீரமாக விளையாடி தோத்த பத்தியா, இதுதான் உண்மையான ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன். ஃபவுல் விளையாடி நீ ஜெயிக்கிறத விட நியாயமாக விளையாடி தோக்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எல்லா வீரர்களும் ஒத்துக்குவாங்க. அந்த வகையிலே நம்ம விளையாட்டை விளையாட்டாக பார்த்தா அது என்னமோ இந்த ரெண்டு நாடு ஒரு விளையாட்டை கடந்து ரெண்டு நாட்டுக்குமான ஒரு ஒரு பெரிய ஒரு கோல்டு வார் சொல்லுவாங்க பாருங்கள், பனிப்போர். அதை நம்ம மறைமுகமாக இந்த விளையாட்டுகளின் வழியாக நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்கிறோன்றத நம்ம எல்லாருமே அதை உணர வேண்டும். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வணிக அரசியல் வேறு. பூலோகம்ன்ற ஒரு திரைப்படத்தின் வழியாக ஜெயம் ரவி அதை கொண்டு போய் சேர்த்திருப்பார் அவருடைய நடிப்பின் வழியாக. ஒரு இந்தியர் வந்து பாகிஸ்தானை வந்து பாகிஸ்தானியர்கள் ஜெயிக்கணும்னு சொன்னதுக்காக அந்த ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருடைய கடையை வந்து அடித்து உடைத்ததாக என்னுடைய உடன் ஆசிரியர் நண்பர் ஒருத்தர் என்கிட்ட அதை பகிர்ந்துக்கினார். சார், இப்படி ஒரு விஷயம் சார், ஆனால் பாகிஸ்தானில் ஒரு ரசிகை வந்து இந்தியாவுடைய சக்ஸஸை வந்து செலிப்ரேட் பண்ணாங்க சார். ஏன் சார் பாகிஸ்தானியர்கள் அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரசிகை இந்தியாவை கொண்டாடும் போது இந்தியாவில் ஒரு ஆள் பாகிஸ்தான் வாழ்கன்னு சொன்னால் அவங்க கடையை ஏன் சார் அடிச்சு உடைக்கணும்? இதை நீங்கள் பேசுங்க சார் அப்படின்னு சொன்னார் என்னுடைய நண்பர். இல்லை யோசித்து பார்க்குறேன், இதில் ஏன் நம்ம இதை பேச வேண்டிய நிலையில் இருக்கிறோன்னா, நம்ம ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பார்க்கல, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பக்க சார்பு கண்ணாடி ஒன்று நம்ம வியர் பண்ணிட்டு தான் அந்த கண்ணாடி போட்டுட்டு தான் பார்க்குறோம். எனக்கு தெரியாதுப்பா என் நாடு ஜெயிக்கணும் அப்படின்றது அது என்ன, அது அது என்ன முறை அது? தன் சமயத்தை நேசிக்கிறவன் பிற சமயத்தாரை மறைமுகமாக எதிர்க்கிறான் அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்குது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இது எல்லாம் நம்ம மக்கள், எல்லாம் நம்ம எல்லாத்தையும் ரசிக்கலாம் அப்படின்ற ஒரு பெரிய பரந்த மனப்பான்மையோடு இருந்தால் வன்ம புத்தியோட மற்றவர்களை இழிவாக, மற்றவர்களுடைய தோல்வியை நாம் கொண்டாடுகிறோம் என்பதை நம்ம மனசில் ஆழமாக வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.